Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடன் ராஜநாடி காப்பா. மீண்டும் இந்த காணொலி வாயிலாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. நண்பர்களே, நம்ம இப்போ ஜோசியம் பற்றி நிறைய தகவல்கள் பார்த்துட்டு வரோம். நிறைய பேருக்கு கேள்வி, சார் இந்த ராஜநாடி ராஜநாடின்னு சொல்கிறீங்களே, நிறைய பேர் ஃபோன் பண்ணி தான் கேட்குறாங்க, எனக்கு நாடி பார்க்கணும். நாடி அப்படின்னா இந்த வைத்தீஸ்வரன் கோயிலில் ஜீவநாடின்னு ஒன்று பார்ப்பாங்க. அங்கே கொண்டு போய் உங்களுடைய ரேகையை கொடுத்தீங்கன்னா அந்த ரேகையின் அடிப்படையில் காண்டங்களை எடுத்து ஓலைகளை படித்து அது சொல்கிறது பேர் நாடி அப்படின்னு சொல்லி பேர் வழக்கத்தில் சொல்கிறாங்க. அது பேர் ஜீவநாடின்ற பேர். அது ஜோதிடம் கிடையாது, அது வந்து ஹஸ்த சாஸ்திரம்னு சொல்கிறாங்க. ஹஸ்த சாஸ்திரம்னா கைரேகை சோதிடம்னு அர்த்தம். கைரேகை இருக்கு இல்லையா, இந்த கைரேகையை வச்சு உங்களுடைய வாழ்க்கையை கணிப்பது பேர் ஹஸ்தா சாஸ்திரம். ஜோதிடம் என்பது பியூரா கிரகங்களை வைத்து, அஸ்ட்ரோன்னு சொல்றாங்க. அஸ்ட்ரோனா வானியல்னு அர்த்தம். வான் கிரகங்களை வைத்து காலங்கள் அடிப்படையில் கா காலத்தை வாழ்க்கையை புரிந்து கொள்வதற்கான பேர் வந்து ஜோதிஷா. ஜோதிஷம் அப்படிங்கிறது என்னன்னா சமஸ்கிருத வார்த்தை. இதற்கான தமிழ் வார்த்தை துடிப்பு, வைப் அப்படின்னு சொல்றாங்களா, வைப் அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா, இப்போ எல்லாம் லேட்டஸ்டா வைப்ரேஷன். ஆ வைப்ரேஷன் அப்படிங்கிறது கூட இல்லை, அது வேவ், வேவ்னு சொல்றாங்க. வேவ் அப்படின்றதனுடைய தமிழ் வந்து நாடி. அப்போ நாடி என்பது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையினுடைய அந்த வேவ் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறதுக்காக வச்ச துறை. அதனால தான் ஜோதிஷம் என்பது சமஸ்கிருதம், நாடி என்பது தமிழ். எனவே எனது பேரை வந்து என்னுடைய எனக்கு சொல்லிக் கொடுத்த குருவினுடைய பேரை சேர்த்து ராஜநாடின்னு வச்சு சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இப்போ பாரம்பரிய ஜோசியத்துக்கும் ராஜநாடிக்கும் என்ன சார் வித்தியாசம்? பெரிய வித்தியாசம் இருக்கா, இல்லை ரெண்டும் ஒன்று தானா? ரெண்டுமே ஒன்று தான். என்ன ஒன்று அப்படின்னா என்ன வேறுபாடுன்றதை சொல்கிறேன். உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய எல்லா அஸ்ட்ராலஜியுமே ஒன்று தான். பேசிக்காக அவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்னா, ஒரு ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் அல்லது ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தகவல்கள் அடிப்படையில் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை புரிந்து கொள்ள முயற்சி செய்கிறாங்க. அப்போ ஜாதகத்தில் என்னென்ன இருக்குது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஜாதகத்தில் என்ன இருக்குது? கட்டங்கள் இருக்குது, பன்னெண்டு கட்டங்கள் இருக்குது. அந்த பன்னெண்டு கட்டங்களுக்குள்ள ஒன்பது கிரகங்கள் இருக்குது. ஒன்பது கிரகங்கள் எங்கேருந்து நம்ம பார்க்குறோம்னா, பூமியை சுற்றி இருக்கக்கூடிய கிரகங்களை நம்ம கட்டத்தில் எழுதி வச்சுக்கிறோம். அடுத்து அடுத்து வேற ஏதாச்சும் இருக்கா அப்படின்னா, இந்த பன்னெண்டு கிரகம் பன்னெண்டு ராசிகளுக்குள்ள இந்த பன்னெண்டுங்கிறது ஒரு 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 வட்டத்தை பன்னெண்டா பிரிச்சது. இதை இன்னும் அக்யூரசி பண்ணி பிரிக்கும் பொழுது இருபத்தி ஏழு நட்சத்திரங்களையும் பிரிக்கிறாங்க. அப்போ இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள்னு ஒரு தொகுப்பு இருக்கு. இது ரெண்டும் ஸ்கேலு. ராசிகள் என்பதும் அளவிடக்கூடிய ஸ்கேலு, நட்சத்திரம் என்பதும் அளவுடைய ஸ்கேலு, கிரகங்கள் என்பது சுத்தி வரக்கூடிய பொருள்கள். இதுதான் நம்மளுக்கு வந்து சிக்னிஃபை பண்ணுது, குறிகாட்டுது. அப்ப இந்த கிரகங்கள் இல்லாம வேற ஏதாச்சும் பொருள் இருக்கா? பூமி எங்க இருக்கு அப்படின்னா பூமியை தான் லக்னம்னு சொல்றாங்க. அப்ப லக்னம் எங்க இருக்கு அப்படின்னா பூமி எந்த பக்கம் திரும்பி இருக்குன்றதை எழுதுறது லக்னம். அப்ப ரெண்டு வேறு பார்வைகள் இருக்கு. ஒன்னு ஸ்தான பலம்னு சொல்றாங்க சார். ஸ்தான பலம்னா பொதுவா ஜோசிக்காரங்க எட்டாம் அதிபதி ஒன்பது குடையன் பன்னெண்டு குடையன் பன்னெண்டு வீட்டு குடையன் எட்டுல போய் உட்காந்துட்டான்னு சொல்றாங்களே, அந்த எட்டு பன்னெண்டு ஒன்பது இதெல்லாம் எங்க இருந்தாங்க லக்னத்தை தான் என்றாங்க. இதை பேர் ஸ்தானம்னு சொல்றாங்க. இதை வந்து ஸ்தான பலம். அப்ப ஒன்னாம் அதிபதி ஒன்னாம் இடம்னா என்ன அப்படின்னா ஒரு ஜாதகரை பற்றி தெரிந்து கொள்வது. ஒரு உதாரணத்துக்கு எல்லாருக்குமே தெரியும், கலத்திர ஸ்தானம், ஏழாம் வீடு ஏழாம் வீடுன்னு சொல்லி ஜோசியர்கள் சொல்லியிருப்பாங்க.
அப்போ ஏழாம் வீடு அப்படின்னா என்னன்னா களத்திரத்தை குறிப்பது. அப்போ அதை எப்படி வெயிட்டேஜ் பார்க்குறாங்கன்னா, ஏழாம் அதிபதி எங்கே இருக்கிறார், அதுக்கு முன்னால் அவர் யார், அவர் எங்கே இருக்கிறார், அவர் யார் சாரத்தில் அமர்ந்திருக்கிறார், அவர் யார் நச்ச யா அவருடைய சாரத்தில் வேறு எந்த கிரகம் அமர்ந்திருக்கிறது, இந்த ஏழாம் அதிபதி யாரால் பார்க்கப்படுகிறாரா, யாருடனும் கூடியிருக்கிறாரா அப்படிங்கிற கால்குலேஷன் எடுத்து இந்த ஏழாம் இடம் கெட்டு போச்சா நல்லா இருக்கான்னு முடிவெடுக்கிறாங்க. நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? இதே போலவே பன்னெண்டு பாவங்களையும் முடிவெடுக்கிறாங்க. முடிவெடுத்து இந்த ஜாதகத்துல இந்த பாவம் நல்லா இருக்கு, இந்த பாவம் கெட்டு போச்சு, இந்த பாவம் பிரச்சனை, இந்த பாவங்கள் பிரச்சனைன்னு சொல்லி சொல்றாங்க. இந்த பாவங்களுடைய பாவ அதிபதிகளுடைய தசை வரும்பொழுது இந்த பாவத்தினுடைய பிரச்சனைகள் நடக்கும்னு சொல்றாங்க. இதுதான் வந்து பாரம்பரிய ஜோசியம். இதை இன்னும் விவரிச்சு பேசுறதா இருந்தால் இன்னும் கொஞ்சம் டீ டீட்டெயிலாக பேசலாம். நம்ம போதும், இது உங்களுக்கு புரியுறதுக்காக போதும். இப்போ இது எங்கேருந்து உருவாச்சு? ஏழாம் அதிபதி அப்படின்னா களத்திரத்தை குறிப்பார், ஐந்தாம் அதிபதி அப்படின்னா பூர்வத்தை குறிப்பார், நாலாம் அதிபதி அப்படின்னா மண்மனை வீடு வாகனத்தை சுகத்தை குறிப்பார்னா எங்கிருந்து உருவாச்சுன்னா இது பாவத்திலிருந்து கிரகங்களுக்கு உருவாச்சா, கிரகத்திலிருந்து பாவத்துக்கு உருவா, கிரகத்திலிருந்து தான் வந்துச்சு. இது எப்படி எடுத்தாங்கன்னா காலபுருஷ தத்துவம் நம்ம ஃபர்ஸ்ட் பேசுறோம். மேச லக்னத்திலிருந்து எண்ணும் பொழுது ஐந்தாம் இடம் வந்து சிம்மராசி, சிம்மராசியினுடைய அதிபதி சூரியன். எனவே சூரியனுடைய குணம் தான் அந்த ராசிக்கு அந்த பூர்வ புண்ணிய குணத்தை கொடுக்குது. அதனால அஞ்சாம் இடம்னு சொல்லக்கூடிய பாவத்துக்கும் அதே பாவக காரகத்தை கொடுக்குது. அப்ப கிரகம் என்பது ஸ்டாண்டர்டுனால நான் என்ன பண்ணிட்டேன்னா நம்ம மெத்தடில், ராஜநாடி மெத்தடில் நேரடியாக கிரகங்கள் எங்கே உட்கார்ந்துருக்கிறது, இது வந்து என்னன்னா இப்படிலாம் சுத்திலாம் தொட தேவையில்லைங்க. நேரடியாக கதவை திறந்த உடனே, ஜாதகத்தை திறந்த உடனே ஒரு செகண்ட்ல கிரகங்கள் எங்கே உட்காந்துருக்கு, அங்கே உட்கார்ந்ததுனால அந்த கிரகங்களுக்கு என்ன நடக்க போகுது, அவ்வளவுதான். ஒரு செகண்ட்ல கட கட கடன்னு இவருக்கு என்ன பிரச்சனை நடக்கும்ன்றதை சொல்லிடலாம். அதை குறிப்பிட்டு நான் மூணு பார்ட்டா சொல்றேன். என்ன பார்ட்னா அதிகார கிரகம், இணைவு கிரகம், நடப்பு கிரகம்னு சொல்லி மூணு பார்ட்டா பிரிக்கிறேன் என்னுடைய ராஜநாடியை. ஒன்று, அதிகார கிரகம் என்பது ஒரு மனிதன் தனது வாழ்நாள் முழுவதும் என்னத்தை அனுபவிப்பான். திறந்த உடனே இவனுக்கு ரெண்டு கல்யாணமா மூணு கல்யாணமா, ஃபர்ஸ்ட் பொண்டாட்டி ஓடி போயிருமா, ஃபர்ஸ்ட் பொண்டாட்டி இருக்குமா, இல்லை இவனுக்கு கல்யாணமே ஆகாதா, குழந்தை பிறக்காதா, இவன் ஏமாந்து போவானா, இவன் வேலையை பாதியில விட்டுருவானா, இவன் அரசு உத்தியோகத்தில் இருப்பானா, இவனுடைய வருமானம் எப்படி இருக்கும், இவனுடைய கேரக்டர் எப்படி அப்படின்றத டோட்டலா இவனுடைய லைஃப்பை பத்தி மொத்தத்துக்கு சொல்றது அதிகார கிரகம். பார்த்த ஒரு செகண்ட்ல சொல்லிடலாம். அதுக்கு அடுத்து இவனை சுற்றி இருக்கக்கூடிய சமூகம், இவனை சுற்றக்கூடிய சுற்றம், இவனுடைய சுற்றி இருக்கக்கூடிய என்விரான்மெண்ட் எப்படி இருக்க போகுது, சர்க்கம்ஸ்டன்ஸ் எப்படி இருக்க போகுது, அம்மா எப்படி இருப்பாங்க, அப்பா எப்படி இருப்பாங்க, பிள்ளை எப்படி இருக்கும், பொண்டாட்டி எப்படி இருக்குன்ற தகவல்களை கொடுப்பது. இவன் இவனுடைய வேலையை எப்படி கையாளுவான், இவனுடைய தொழிலை எப்படி கையாளுவான், இவனுடைய சுற்றத்தை எப்படி கையாளுவான், நண்பனை எப்படி கையாளுவான், வேலையை எப்படி கையாளுவான், இவனுடைய பொருளாதாரத்தை எப்படி கையாளுவான்ற தகவல்களை இணைவு கிரகம் என்ற அடிப்படையில் பேசுகிறோம். அதுக்கப்புறம் இந்த அதிகார கிரகமும் இணைவு கிரகமும் இவனுடைய விதியை குறிப்பிடுவது, அந்த விதிகள் எப்போதெல்லாம் நடக்கும் என்பது நடப்பு கிரகத்தை வைத்து புரிஞ்சுக்கிறோம். அப்போ மூணு ஸ்டெப்பு தான். இந்த மூணு ஸ்டெப்பை புரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறமா நாமநாடி என்ற ஒன்றை இணைக்கிறோம். நாமநாடினா இந்த மூணு புரிஞ்சதுக்கு அப்புறமா ஒருத்தருடைய பேரை சொன்னோன்னே அந்த கிரகங்கள், அந்த பேருக்கான கிரகங்கள் எப்படி ஜாதகத்துல இருக்கும், அது என்ன மாதிரி ரியாக்ட் பண்ணும், இவருக்கு என்ன பலனை கொடுக்குன்றதை நம்ம இந்த அனுமானிச்சு சொல்றோம். அப்போ இந்த மூணு ஸ்டெப்ல அது ஒரு உப ஸ்டெப்பா நாலு ஸ்டெப்பா எடுக்கிற போது இந்த ராஜநாடி அப்படிங்கிறத நான் சொல்றேன். இந்த ராஜநாடி அப்படிங்கிறத நான் வந்து முறையா ஒரு பெரிய பயிற்சியாகவே ரொம்ப வருஷமா எடுத்துக்கிட்டு இருக்கேன். என்கிட்ட நிறைய ஒரு ஆயிரம் ரெண்டாயிரக்கணக்கான ஸ்டூடெண்ட்டுகள் இருக்காங்க. இது வந்து அந்த ராஜநாடி ஜோதிட சாஸ்திரம்னு சொல்லக்கூடிய புத்தகம்.
இந்த புத்தகத்தில் நான் சொல்லக்கூடிய எல்லா தகவலும் இருக்குது. இந்த புத்தகம் என்கிட்ட வேணுன்னா கூட வாங்கிக்கலாம். உங்களுக்கு தகவல் வேணும்னா இந்த வீடியோவில் இந்த சேனலுடைய நம்பர் இருக்கும், அவங்கள்ட்ட என்னுடைய நம்பர் கேட்டு வாங்கிக்கலாம். நான் அவங்கள்ட்டே கேளுங்க, அவங்க சொல்லுவாங்க. அப்போ இந்த மெத்தட் என்பது புதுசு இல்லை, அவங்க சொன்னதை என்னுடைய அனுபவத்தால் நாங்கள் வந்து மூணாவது நாலாவது தலைமுறை அதை ஜோசியம் பார்க்குறதுனால இதில் எது தேவை எது தேவையில்லை. இப்போ ஒரு ஒரு காய்கறி வாங்கிட்டு வராங்க, நிறைய காய்கறி வாங்கிட்டு வராங்க, வாரத்துக்கான காய்கறி. சந்தைக்கு உங்கள் அம்மா போயிட்டு வராங்க, ஒரு பெரிய கூட நிறைய ஐநூறுரூவா ஆயிரம் ரூபா, இப்போலாம் ஐநூறுரூவாய்க்கு இவ்வளோ தான் வரும், ஒரு சின்ன கவர் தான் வரும். ஒரு ஆயிரம் ரூபா ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு காய்கறி வாங்கிட்டு வராங்க, வாங்கிட்டு வந்து வைக்கிறாங்க வாரத்துக்கானது. காலையில் உங்களுக்கு சட்னி அரைக்கிறதுக்கு என்ன எடுப்பீங்க? எல்லா காயும் எடுத்து போட்டு அர அரைப்பீங்களா என்ன? என்ன எடுக்கணும்னா ஒரு ஒரு தேங்காயும் அந்த பச்சை மிளகாயும் இஞ்சியும் மட்டும் எடுத்தால் போதும் இல்லையா? அது மாதிரி எது அரைக்கிறதுக்கு எது தேவையோ அதை மட்டும் நான் எடுங்கன்னு சொல்கிறேன். அதுதான் ராஜநாடியில் இருக்குது. ராஜநாடி என்பது நானாக உருவாக்குனது. அது மட்டும் இல்லாமல் என்னுடைய தாத்தாவுடைய மாமாவுடைய அனுபவங்களை சேர்த்து உருவாக்குனதுனால உங்களுக்கு நானே உருவாக்குனதுனால இப்போ பராசரர் எழுதியிருக்கிறாரு. இப்போ ஒரு ஒரு ஜாத ஒரு பராசரருடைய ஓரா சாஸ்திரம்னு ரெண்டு வால்யூம் இருக்குது, பெரிய பெரிய வால்யூம். இல்லைன்னா ஜாதக அலங்காரம், இது மாதிரி லேட்டஸ்ட்டாக வந்த புக்குகள். நான் சொல்கிறது பெரிய புக்கு, பழைய புக்கும் இந்த புக்கும் ரெண்டுலையுமே எடுத்துக்கிட்டிங்கன்னா இதை எழுதுனவங்க யாருன்னே உங்களுக்கு தெரியாது. அவங்கள்ட்ட போய் அவங்க என்ன மைண்ட் செட்டில் எழுதுனாங்கன்னு தெரியாது, அவங்க என்னத்துக்காக எழுதுனாங்கன்னு தெரியாது. அவங்க போயிட்டு நான் வந்து ஐடியில் வேலை பார்க்கறதுக்கு ஏதாச்சும் கிரகம் இருக்கான்னு பராசரருடைய புத்தகத்தை தேடி என்ன கிடைக்காது. அது எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி எழுதணும், அதில் எப்படி ஐடி வேலைக்கான வேலைகள் கிடையாது, என்ன கிரகங்கள் இருக்குன்னு கிடைக்கும். ஆனால் இன்னைக்கு என்னென்ன வேலைகள் கரண்ட்ல இருக்குது, அதுக்கான கிரகங்கள் என்ன, எப்படி இருந்தால் இவர் இந்த வேலை பார்ப்பாரு, ஒருத்தர் கேமரா எடுக்கணும்னா என்ன வேலை பார்ப்பாரு, லைட்டு போடணும்னா என்ன வேலை பார்ப்பாரு, கதை எழுதணும்னா என்ன வேலை பார்ப்பாரு, கார் ஓட்டணும்னா என்ன வேலை பார்ப்பாரு, அது அது அப்போ என்னென்ன கிரகங்கள் இருந்தால் என்னென்ன வேலை பார்ப்பாரு, அவருடைய என்னென்ன வேலைகள்னால என்னென்ன கிரகங்கள் அமையுது, இது எல்லாத்துக்குமேயான விளக்கங்களை வந்து நான் புத்தகத்தில் எழுதியிருக்கிறேன். ராஜநாடி பயிற்சியில் சொல்லி கொடுத்துருக்கேன். ராஜநாடி என்பது ஏதோ ஒரு நாடி பார்க்கறது, ரேகை பார்க்கறது நீங்கள் புரிஞ்சுக்க தேவையில்லை. இது வந்து பியூரா ஒரு ஒரு பிறந்த தேதியை எடுத்துக்கிட்டு அதுக்கு ஜாதகம் கணித்து ஜாதக அடிப்படையில் வரவங்களுக்கு பலன் சொல்வதானே தவிர வேற ஒன்றும் இல்லை. இது வந்து கொஞ்சம் எளிமைப்படுத்தப்பட்டது. ஒரு நீங்கள் யார் நினைச்சாலும் நீங்கள் என்கிட்ட இப்போ சேரணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் புத்தகத்தை வாங்கி படிங்க, இல்லைன்னா சும்மா ஜஸ்ட் நீங்கள் வந்து நம்ம தொடர்ந்து இந்த சேனலில் வீடியோ பார்த்துருந்தாலும் உங்களுக்கு புரிஞ்சிடும். ஒரு கொஞ்ச நாள் புரிஞ்சுக்கிறதுக்கு ஈஸியாக உங்களுக்கு ஜோசியத்தை பற்றி எதையுமே தெரியாட்டினா கூட மெது மெதுவாக புரிஞ்சுன்னா ஒரு ஒரு மாதம் இந்த சேனலில் என்னுடைய வீடியோக்கள் எல்லா வீடியோக்களும் பாருங்கள், பின்னால் போய் எல்லாமே சூப்பராக புரிஞ்சு உங்களுக்கு பலன் சொல்ல முடியும். இவ்வளோ தான் ராஜநாடி, வேற ஒன்றும் இல்லை. இன்னும் நிறைய தகவலுடன் அடுத்தடுத்த வீடியோக்கள் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு ஜோதிடன் ராஜநாடி காப்பு.